Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத புஸ்தகத்தை வாசிப்போம். அது ஆதியாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அந்த தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் ஆபிரகாம் எகிப்து தேச தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். லேலுயா. பாருங்க, கர்த்தர் அவனை ஒரு இடத்துல வச்சார். அந்த இடத்துல, அந்த தேசத்துல, அந்த பட்டணத்துல, அந்த இடங்களிலே கொடிய பஞ்சம் வந்துவிட்டது. உடனடியாக இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்கணும்? தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நான் எங்கே புறப்பட்டு போகணும், ஆண்டவரே இங்கே இருக்கவா நான் வெளியிலே போகவா என்று சொல்லி கேட்டிருந்தால் ஆண்டவர் என்ன சொல்வாரு? அதுக்கு பதில் சொல்லி இருப்பார். இவர் அதெல்லாம் கேட்கல. உடனே என்ன பண்ணிட்டாரு? எங்கே தானியம் கிடைக்கிறதோ அங்கே புறப்பட்டு என்ன பண்ணிட்டாரு? அங்கே எகிப்துக்கு போனார். எகிப்து என்றால் பாவம் நிறைந்த, சாபம் நிறைந்த, அசுத்தம் நிறைந்த, அக்கிரமம் நிறைந்த, அநியாயம் நிறைந்த அந்த தேசம் அது. அங்கே போன உடனே அவனுக்கு ஒரு பெரிய சோதனை வருகிறது. லேலுயா. பஞ்சத்திலே ஆண்டவரை நமக்கு கஷ்டம் வரும், நெருக்கம் வரும், துன்பம் வரும், பாடுகள் வரும், பற்றாக்குறை வரும், தேவைகள் வரும். ஆனா என்ன செய்யக்கூடாது? கர்த்தர் வச்சிருக்க இடத்தை விட்டு அவர் சொல்லாமல் நாம் எங்கும் புறப்பட்டு போகக்கூடாது. இங்கே நமக்கு போதுமான சம்பளம் கிடைக்கல, அதனால் இன்னொரு கம்பெனிக்கு போறேன். அது தேவ சித்தமான ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபிக்கணும். இந்த ஸ்கூல் எனக்கு பிடிக்கல, வேற ஸ்கூல் போகிறேன். இந்த காலேஜ் பிடிக்கல, நான் வேற காலேஜுக்கு போகிறேன். இந்த தொழில் எனக்கு பிடிக்கல, வேற தொழில் செய்கிறேன். ஜெபம் பண்ணி அதில் ஆண்டவர் உங்களுக்கு இதை செய், இதை செய்யாதே, இங்கே போ, இங்கே போவாதே என்று சொல்வாரானால் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை தான் வரும் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். இங்கே ஆபிரகாம் கர்த்தரிடத்தில் விசாரிக்காமல் போனான். அங்கே அவனுக்கு பெரிய சோதனை ஏற்பட்டது. தன் மனைவி அங்கே வஞ்சிக்கப்படுவதற்கு காரணமானால். இந்த காலை வேளையில் அருமை கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நிதானமாய் தேவ சித்தத்தை அறிந்து தேவ சத்தத்தை கேட்டு செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு என்னோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.